இருபத்தி ஏழாவது பாசுரம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உந்தன்னை பாடிப் பறைகொண்டு யாம்பெறு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வலியே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். உனக்கு அடிபணியாதவர்களை வெல்லக்கூடிய சக்தி வாய்ந்த வீரம் மிக்க திரள் மிக்க ஆற்றல் மிக்க கோவிந்தா, உன்னை நாங்கள் பாடுகிறோம், உனக்கு நாங்கள் அடிபணிந்தோம். அதனால எங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்க போறது தெரியுமா? கண்ணனையும் நப்பின்னையும் புகழ்ந்து பாடுறதுனால என்னெல்லாம் கிடைக்க போறதுன்றது முன்னாடியே ஒரு ரிக்குவயர்மெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. காதில் அணியிறது, கழுத்தில் அணியிறது, காலில் அணியிறது, எல்லா அணிகலன்களும் நீ எங்களுக்கு கொடுக்க போற. நீ கொடுக்க போகிற ஆடையை நாங்கள் புத்தாடையை நாங்கள் உடுத்த போகிறோம். அதே சமயத்தில் முழங்கை வழிவார, அதாவது நெய் வந்து அந்த அளவுக்கு வழிந்து ஓடக்கூடிய ஒரு பண்டம், அதாவது பார்ச்சோறு உனக்கு படைத்து விட்டு, அதை நெய்வேத்தியம்னு சொல்கிறோம் இல்லையா, உனக்கு படைத்து விட்டு அதை நாங்கள் உண்ணப்போகிறோம். எதை? நெய் வழிவார. அதாவது எனக்கு பார்த்தசாரதி கோயில், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் சக்கரை பொங்கல் தான் ஞாபகத்துக்கு வருது. அந்த நெய் எப்படி அதுக்கு மேலே மிதந்து வழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அனுபவித்தவங்களுக்கு அது அருமையாக என்ன சொல்ல வரேன்றது தெரியும். நெய் வழிய வழிய இருக்கக்கூடிய அந்த பால் சோறு உனக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு எல்லாரும் ஒன்றாக அமர்ந்திருந்து அதை பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு நாங்கள் உண்டு மகிழ்ந்து உனது அருள் கடலில் திளைப்போமாக என்று சொல்லுகிறார் ஆண்டாள் நாச்சியார் அவர்கள்.